ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 126வது தலைப்பு, அன்று கண்ட அபிவிருத்தியும் இன்று காணும் சீரழிவும் தொடர்ச்சி. பூர்வாச்சாரங்கள் வேண்டியதில்லை என்று சுலபமாகச் சொல்லி ஜனங்கள் இதை வேதவாக்காக, வேத வழி வேண்டாம் என்பதையே வேதவாக்காக நம்பச் செய்து விட்டார்களே என்று மிகவும் துக்கமாக இருக்கிறது. வேணுமா வேண்டாமா என்பதற்கு அதிகமாக வாத பிரதிவாதம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நான் இத்தனை நேரம் சொன்னதெல்லாம் கூட அவசியமில்லைதான். ஒரு சின்ன விஷயத்தை கொண்டே முடிவு செய்து விடலாம். வியாதியஸ்தன் மருந்து சாப்பிட வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு விவாதம் பெரிசாக பண்ண வேண்டுமா? மருந்தை கொடுத்து பார்த்தால் என்ன நடக்கிறது, கொடுக்காவிட்டால் என்ன நடக்கிறது என்று பார்த்தால் போதாதா? மருந்து கொடுக்கிற மட்டில் வியாதி குறைகிறது, விட்டுவிட்டால் ஜாஸ்தியாகிறது என்று பிரத்யக்ஷத்தில் தெரிகிறது. அப்போது மருந்து வேண்டத்தான் வேண்டும் என்றுதானே அர்த்தம். பூர்வாச்சாரங்கள் இருந்த வரையில் தேசத்தில் எல்லா துறையிலும் அபிவிருத்தி இருந்தது. இதற்கு மேலாக ஒழுக்கமும் ஒற்றுமையும் இருந்தன. அவற்றை ஒழிக்க ஆரம்பித்ததிலிருந்து இவற்றை எல்லாமும் விரட்டியாகிறது என்பதிலிருந்தே அந்த மருந்து இல்லாவிட்டால் ஆத்மாவுக்கு வியாதிதான் என்று தெரியத்தானே வேண்டும். ஒருவேளை சாப்பாட்டை நிறுத்தினால் உடனே ஓய்ச்சலாக வந்தால் சாப்பிட வேண்டும் என்று தெரிகிறதோ இல்லையோ? சாஸ்திரத்தை விட்டபின் தனி வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை இரண்டிலும் நிம்மதி போன பிற்பாடும் பூர்வாச்சாரம் வேண்டும் என்று தெரிந்து கொள்ள மாட்டோம் என்றால் என்ன பண்ணுவது? தலைவர்களாய் இருக்கப்பட்டவர்கள் மாட்டேன் என்கிறார்கள். தப்பு பண்ணிவிட்டோம் என்று ஒப்புக்கொள்வது கஷ்டந்தான் என்றாலும் ஒரே அடியாக மூழ்கி போகிற நிலை வந்தபோதாவது ஒப்புக்கொண்டு வெளியே வரவும் மற்றவர்கள் வெளியில் இழுத்து போடவும் முயலத்தானே வேண்டும். இன்னும் முழுகியே போய்விடவில்லை. அதனால்தான் இதை நான் சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டாவது உட்கார்ந்திருப்பது. கேட்டது போதாது, புயல் வருகிறது என்று வெதர் ஃபோர்காஸ்ட் கேட்டால் மட்டும் பிரயோஜனமில்லை. அது நம்மை பாதிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். வெதர் ப்ரூஃபாக, தர்ம ரக்ஷையாக, கவச்சமாக இருப்பது பூர்வீகர்களின் சமயாச்சாரம்தான். ஆகையால் இதை கேட்டதற்கு லட்சணம் இனிமேலாவது கேட்டபடி போவதற்கு பிரயத்தனப்படுவதுதான்.
ஷிகாம் சூத்திரஞ்ச புன்றஞ்ச சமயாச்சாரமேவச்ச பூர்வைஹி ஆச்சரிதா குர்யாத் அந்யதா பதிதோ பவேத். பதித பாவனன் என்று பகவானை சொல்கிறோம். பதித பாவன சீதாராம் என்பதாவது காந்தியால் நின்றிருக்கிறது. அந்த ராமன் சகல காரியமும் சாஸ்திரத்தை பார்த்து பார்த்தேதான் செய்தான். அந்த வழியிலிருந்து நாம் அடியோடு வழுக்கி விழுந்து பதிதர்களான பின் அவன் நம்மை பாவனப்படுத்துவது என்றில்லாமல் அவனை நாம் அவ்வளவு வேலை வாங்காமல் இப்போதிலிருந்தே நம்மை முன்னோர்களின் நெறியில் அவன் தூக்கிவிட்டு ரட்சிக்கும்படியாக பிரார்த்தனை செய்வோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.